Hi everybody, Coolie படம் ரிலீஸ் மே 1 Book My Show அதிரடி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. Coolie படம் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி முடிச்சிட்டாங்க ஷூட்டிங் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த படத்தை சன் பிக்சர் தயாரிக்கிறாங்க, லோகேஷ் அவர்கள் இயக்குறாங்க, superstar rajinikanth அவர்கள் கலக்குறாங்க, நம்ம இசையமைப்பாளர் அனிருத் அவர்கள் மிரட்டுறாங்க. எல்லாருக்கும் தெரியும். தலைவர் கூட நிறைய நட்சத்திரங்கள் மின்றாங்கன்னு தெரியும். நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், அமீர்கான், சுருதிஹாசன் இது போல நிறைய நடிகர்கள் இதுல இணைஞ்சிருக்காங்க. இந்த படம் பெரிய அளவுல பேசப்பட்டு வருகிறது. இந்த படத்துடைய பாடலான சிக்குடு வைப்பு மக்கள் மத்தியில பயங்கரமான வரவேற்பை பெற்றிருந்தது. அது மட்டும் இல்ல, இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா தலைவருடைய coolie படம் ஆகஸ்ட் மாசம் வெளியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ஏன் அப்படின்னாக்கா தலைவர் சினிமா துறைக்கு வந்து 50 ஆண்டுகால நிறைவை கொண்டாடுறாங்க அப்படின்னு அந்த கொண்டாட்டத்தின் ஒரு பகுதி தான் தலைவருடைய coolie படம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா மே 1 அப்படின்னு நம்ம Book My Show இங்க பாருங்க இதை அறிவிச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா 1 மே 2025 ரிலீஸ் டேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க Book My Showல. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல, இது பழசா புதுசா அப்படின்னு தெரியல. இப்போ சமூக வலைதளங்கள்ல இது பகிரப்பட்டு வருகிறது. இந்த படத்துக்கு ஐப்பு இல்ல பைப்பு இல்ல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு மரண அடி. இன்னும் ஷூட்டிங் இப்பதான் முடிஞ்சது, இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. அதுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா 50K இவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்காங்க Book My Showல. நீங்க பார்த்துருக்கலாம், அதை பாருங்க, இதை நினைச்சிருக்கேன். இதாங்க தலைவருடைய ஹைப். இவங்க அவங்க மன திருப்திக்காக ஐப்பு இல்லை பைப்பு இல்லை அப்படின்னு அவங்களே பெணாத்திப்பாங்க. அதனால அதை நம்ம கண்டுக்க கூடாது. நம்ம தலைவருடைய படம் எப்போதும் வெயிட் தான், அடிச்சு தும்சம் பண்ணுவார். அவர் தான் ரெக்கார்டை கிரியேட் பண்ணுவார், அவர் தான் ரெக்கார்டை பிரேக் பண்ணுவார். ரெக்கார்ட் மேக்கரும் அவர் தான், ரெக்கார்டு பிரேக்கரும் அவர் தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். superstar rajinikanthுடைய coolie படத்துக்கு யார் யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, இந்த படம் ஆகஸ்ட்ல வெளியாகணுமா இல்லை மே 1 வெளியாகணுமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துடைய டீசர் எப்போ வரும் அப்படின்னு இப்போ அதிரடியாக வெளியாக இருக்காது, எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அதை பற்றி நான் பகிர்றேன். இந்த படத்துடைய பிஸ்னஸ் பட்டு ஜோரா போய்கிட்டு இருக்கு. சன் பிக்சர் வெரி ஹாப்பி அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், OTT Amazon கைப்பற்றிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா ஸ்டேட்ல பெரிய அமௌண்ட் கொடுத்து இந்த படத்தை வாங்கியிருக்காங்களா. தெலுங்கு ஸ்டேட்லேயும் அப்படிதான், சொல்லவே தேவையில்லை, அங்கே பட்டையை கிளப்பிடுவாரு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா கோகுலம் இவங்க எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்களா. ஏன்னா தலைவர் அப்படி மிரட்டி இருக்காரு. ஜெயிலர் படத்துல அவங்க பல மடங்கு, அதாவது எத்தனை மடங்குன்னு சொல்ல முடியல, அவ்வளோ வசூல் வேட்டை நடத்தினாரு. அவ்வளோ லாபம் பார்த்தாங்க. வேட்டையன் சொல்லவே தேவையில்ல, அங்கே பிளாக் பஸ்டர் ஹிட்டு அவங்களே அறிவிச்சாங்க. எவ்வளோ லாபம் வந்து அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் தலைவருடைய படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. கேரளாவில் மேக்சிமம் திரையரங்குகளை கல்லா கட்ட போகிறாங்களா அப்படின்ற தகவல் வந்திருக்கு.
வெளியிட்டு
எது எப்படியோ தலைவருடைய படம் இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, வேர்ல்டு முழுவதும் ஒரு கலக்குவார் அப்படின்றது மட்டும் உண்மை. நீங்கள் சொல்லுங்கள், வேர்ல்டு வைடாக தலைவருடைய coolie படம் எவ்வளோ வசூல் பண்ணும்? அது மட்டும் இல்லை, நீங்கள் எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க coolie படத்துக்கு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லணும். ஏன்னா ஆக்ட்ரஸ்ங்க இந்த படத்துக்கு ஹைப்பு இல்லை பைப்பு இல்லை அப்படின்னு இருக்காங்க.
புலம்பிக்கிட்டு.
அவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக நீங்கள் கண்டிப்பாக எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.